பொதுவாக வெள்ள பிள்ளையாரை எங்கே கடித்தாலும் இனிப்பது போல கம்பனில் எங்கே படித்தாலும் பார்த்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் அத்தனைக்கும் தித்திக்கின்ற கரும்பே என்று வள்ளல் பெருந்தகை பாடுவார். அதுபோல கம்பராமாயணத்தில் எங்கு தொட்டாலும் அறத்தை பற்றியே பேசுவதாகவே நாம் பார்க்க முடிகின்றது. பொதுவாக ராமாயணத்தை எல்லோரும் ஒரு கதை என்று தான் சொல்வார்கள். ஆனால் கதை என்று சொன்னால் அது 1000 ஆண்டுகள் கழித்தும் நம்மோடு நிலைத்திருக்க முடியாது. அது இயற்கையே சில நேரங்களில் அழித்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் 1000 ஆண்டுகள் கழித்தும் நம்மோடு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அந்த நூலை இயற்கையே அங்கீகரித்துள்ளது என்பதுதான் பொருள். அந்த வகையில் பொதுவாக அறத்தினை சொல்லும் பொழுது நம்முடைய தமிழ் சொன்ன அளவுக்கு வேறு எந்த நூலும் அறத்தை பற்றி பெருமையாகவோ நீளமாகவோ அகலமாகவோ பேசியது கிடையாது. ஆங்கிலத்தில் கூட அறத்திற்கு விர்ச்சு என்ற ஒரு வார்த்தை தான் உண்டு. ஆனால் நம்முடைய நூல்களை எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு புலவர்களும் ஒவ்வொரு பெருமக்களும் ஒவ்வொரு சான்றோர் பெருமக்களும் அவரவர்கள் வாழ்ந்த காலத்திற்கு ஏற்றவாறு ஒரு அறத்தினை வகுத்து சென்றார்கள். வள்ளுவரை எடுத்துக்கொண்டால் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இழுக்கா இயன்றதறம் என்று சொல்கின்றார். அன்றறிவாம் என்னாத அறம் செய்க என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். பொதுவாக இந்த அறத்திற்கு இரண்டு கூறுகள் உண்டு. விதித்தன செய்தல், விலக்கியன ஒழித்தல். இந்த விதித்தன செய்தல் என்றால் மனிதனாக பிறக்கப்பட்டவன் இப்படி வாழ வேண்டும், இந்த நல்ல கருத்துக்களை இந்த நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பதை செய்தால் 50% அறம் அந்த புண்ணியம் தானாக வந்து விடுகின்றது. ஆனால் இந்த விலக்கியன ஒழித்தல், எதையெல்லாம் செய்யக்கூடாதோ, பிறன் நாணத்தக்கது தான் நாணானாயின் அரண் நாணத்தக்கது உடைத்து என்று வள்ளுவ பெருந்தகை சொல்வார் அல்லவா. பிறர் நாணக்கூடிய செயல்கள், பிறர் வெக்கப்படக்கூடிய செயல்களை, இந்த செயல்களை ஒதுக்கினாலே, அதாவது சும்மா இருந்தாலே, எந்த செயல்களும் செய்யாமல் சும்மா இருந்தாலே 50% நன்மை வந்து நம்மை சேர்ந்து விடுகின்றது என்று சொல்கின்றார்கள். அந்த வகையில் இந்த நூலானது இரண்டு நூல்களை எடுத்தார்கள். விதித்தன செய்வதற்கு ராமாயணத்தை பெரியோர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். விலக்கியனை செய்வதற்காக மகாபாரதத்தை நம்முடைய பெரியோர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். நீ ராமனை போல் வாழ்ந்தால், ராமன் எப்படி பிறருக்கு உபகாரமாக வாழ்ந்தான், எப்படி வாழ்வாங்கு வாழ்ந்தான், எப்படி இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல செய்திகளை எல்லாம் சொல்லி சென்றான் என்பதை பின்பற்றினால் 50% உனக்கு வந்து சேர்ந்துவிடும். அதுபோல பாரதத்தில் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்தவன் துரியோதனன், அப்படி வாழாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மகாபாரதத்தை தேர்ந்தெடுத்தார்கள். எப்படியெல்லாம் நம் முன்னோர்களுக்கு வந்து, அதனால தான் நாம் எத்தனையோ நூல்கள் நமக்கு இருக்கின்றன, ஆனால் நம்முடைய நூலின் பெருமை நமக்கு தெரியாது. விவேக சிந்தாமணியில் ஒரு பாடல் உண்டு. தண்டாமரையின் உடன் பிறந்தும் தந்தே நுகரா மண்டூகம் வண்டோ கானத்திடை பிறந்தும் வந்து கமல மது உண்ணும்.
புல்லர் அறியார் நல்லரை கண்டு களித்தங்கு அவரோடு உறவாடின்னு ஒரு பாடல் வரும். அது என்ன சொல்லுது? குளத்தில தாமரை பூவிற்கு அடியிலே தவளை உறங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் அந்த தவளையானது ஒரு பொழுதும் அந்த தாமரை பூவில் இருக்கக்கூடிய அந்த தேனையோ அதனுடைய வாசத்தையோ அதனுடைய பெருமையையோ ஒரு நாளும் உணராது. ஆனால் அந்த தாமரை பூவில் இருக்கக்கூடிய அந்த தேனை உறிஞ்சுவதற்காக காட்டில் இருக்கக்கூடிய வண்டு, எங்கேயோ இருக்கக்கூடிய வண்டு பறந்து வந்து அந்த தேனினுடைய பெருமையை அருந்தி செல்லும் என்று பேசுவார்கள். அந்த வகையில் நம்முடைய நூலின் பெருமை நமக்கு தெரியாது. யாராவது பிறர்கள் சொன்னால் என்றால், அயல் நாட்டவர்கள் பிறர்கள் சொன்னால் என்றால், உங்கள் நாட்டில் இப்படி ஒரு நூல் இருக்கிறதாமே, இப்படி ஒரு காப்பியம் இருக்கிறதாமே என்று சொன்னால் அந்த நூலுடைய பெருமை நமக்கு தெரியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கின்றேன். ஒரு முறை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் ரஷ்யாவில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். காரில் பயணிக்கின்றார். அந்த காரை ஓட்டக்கூடிய அந்த காரோட்டி கேட்கின்றார், ஐயா நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்கின்றார். நான் இந்தியாவிலிருந்து வருகின்றேன் என்று அவர் சொன்ன பொழுது, அப்படியா, இந்தியாவில் எங்கே என்று கேட்கின்றார். தமிழ்நாட்டில் என்று சொல்கின்றார். சொன்ன மாத்திரத்திலே அந்த காரை ஓட்டக்கூடிய மனிதர் கேட்டிருக்கிறார், இந்த திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அல்லவா, அந்த ஊரில் இருந்தா நீங்கள் வந்தீர்கள் என்று ஒரு காரை ஓட்டக்கூடிய ரஷ்யாவை சேர்ந்த ஒருவர் கேட்கின்றார். அப்ப மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பார்த்து கேட்டார்கள், உங்களுக்கு திருக்குறளை தெரியுமா, திருவள்ளுவரை தெரியுமா என்று. ஐயா, நான் தினம் தினம் படுப்பதற்கு முன்பாக படுக்கையில் இருந்து ஒரு குறளை படித்து விட்டுத்தான் தூங்கச் செல்வேன் என்று ரஷ்யாவை சேர்ந்த ஒருவர் சொல்கின்றார். ஆனால் நாம் இன்று திருக்குறளை என்ன சொல்கின்றோம்? பேச்சாளர்கள் பேசுவதற்கு ஓமை பொருளாக திருக்குறளை பயன்படுத்துகிறார்கள். ஆசிரிய பெருமக்கள் மாணவர்களுக்கு திருக்குறளை சொல்ல வேண்டும் என்பதற்காக திருக்குறளை படிக்கிறார்கள். எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருக்குறளை படிக்கின்றார்கள். அதாவது மேற்கோள் காட்டுவதற்காக திருக்குறளை படிக்கிறார்களே தவிர அதை மேற்கொள்வதற்காக யாரும் படிக்கவில்லை என்பதுதான் உண்மை, இல்லையா? அந்த வகையில் இந்த ராமாயணத்தில் கம்பன் சொல்லக்கூடிய அத்துணை கருத்துக்களும் எண்ணி எண்ணி வியக்கத்தக்கவையாக அமைகின்றன. ராமன் சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க ஐயா, ஒரு 10-12 வயசு இருக்கும். ராமன் வசிட்டருடைய ஆசிரமத்தில் இருந்து அரண்மனைக்கு வருகின்றான் தன்னுடைய சகோதரர்களோடு. வரும் பொழுது எதிரில் வரக்கூடிய அத்துணை பெருமக்களையும் நிறுத்தி குசலம் விசாரிக்கின்றான். என்னங்கய்யா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, உங்க குடும்பம் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஏதாவது என்னால் உதவி செய்ய வேண்டியது இருக்குதா, இப்படின்னு எல்லாரையும் குசலம் விசாரிக்கிறானா ராமன். அப்ப எல்லாரையும் வருகிறவர்கள் எல்லார்களையும் குசலம் விசாரிக்க வேண்டும் என்றால், நிறுத்தி குசலம் விசாரிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ராமன் நடந்துதான் சென்றிருக்க வேண்டும், இல்லையா? தேரில் போனால் தேரை நிப்பாட்டி நிப்பாட்டி எல்லாத்தையும் கேட்க முடியுமா? அப்ப பாருங்க, தசரத சக்கரவர்த்தியினுடைய மகன் 60,000 ஆண்டுகள் ஆட்சி செய்த மிகப்பெரிய சக்கரவர்த்தியினுடைய மகன், ஒரு நாட்டை ஆளப்போகக்கூடிய ஒரு இளவரசன், ஒரு திருக்குமாரன் போகிறவர்களை எல்லோரையும் பார்த்து இவர் பெரியவர், இவர் சிறியவர், இவர் பணக்காரர், இவர் உறவினர் என்ற எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லோரையும் குசலம் விசாரிக்கிறானாம். அதை கம்பர் சொல்லும்போது சொல்றாரு, எதிர்வரும் அவர்களை எமையுடை இறைவன் முதிர்தரு கருணையின் முகமலர் ஒளிரா எது வினை இடரிலை இனிதுனும் மனையும் மதிதரு குமரரும் வலியர்கொள் எனவே என்று கம்பர் பாடுவார். எல்லாரையும் பார்த்து நல்லா இருக்கீங்களா என்று கேட்பது அந்த இன்சொல் தானங்கய்யா. இப்போ நான் காலையில் நம்முடைய பொருளாளர் ஐயா வீட்டிற்கு வந்தேன். நான் முன்ன பின்ன அவர்களை பார்த்ததே கிடையாது. என்னை பல நாள் பார்த்தது போல, எப்படி இருக்கீங்க, நேற்று பயணம்லாம் எப்படி இருந்தது, பஸ்ஸில் வந்தீங்களா, உடம்பு ரொம்ப அசதியாக இருக்கும், கொஞ்சம் போய் ஓய்வு எடுத்துக்கங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே நாம் பாதி ஓய்வெடுத்த சூழ்நிலைக்கு மாறி விடுவோம். அந்த இன்சொல் தானங்கய்யா. எல்லோரையும் பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டாலே எவ்வளவுதான் நம் மீது கோபம் இருந்தாலும் அந்த கோபத்தை மாற்றக்கூடிய வல்லமை அந்த இன்சொல்லுக்கு உண்டு. அதனால்தான் யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசிவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே என்று திருமந்திரத்தில் திருமூலதேவநாயனார் பேசுவார். நீ சிவபெருமானுக்கு சென்று அங்கே அபிஷேக ஆராதனைகள் பண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ நம்முடைய எதிரில் செல்லக்கூடிய அந்த விலங்கினங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து அவற்றிற்கு உணவு பரிமாற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது யாராவது வந்தால் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை அவர்களுக்கு பகிர்ந்து உண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதெல்லாம் செய்யலாம். ஆனால் இந்த மூன்றையும் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, யாரையாவது பார்த்து ரெண்டு வார்த்தை நல்லா இருக்கியான்னு கேளுப்பா அப்படிங்கிறார். அந்த இன்சொல் வார்த்தையை ராமன் கேட்டிருக்கின்றான். அதனால தான் அவனை சொல்லும் பொழுது கம்பர் சொல்றார், எதிர்வரும் அவர்களை எமையுடை இறைவன் என்ற வார்த்தையால் போடுகின்றார் கம்பர். எதிர்வரும் அவர்களை ராமன் போடலாம்ல, தசரத சக்கரவர்த்தியினுடைய மகன் என்று போடலாம்ல, இளவரசன் என்று போடலாம் இல்லையா, இல்ல மூத்த மகன் என்று போடலாம் அல்லவா? இது எல்லாம் போடாமல் எமையுடை இறைவன் என்று போடுறதுடைய காரணம் என்ன தெரியுமா? இறைவன் ஒருவனுக்குத்தான் இந்த எளிமையான பண்பு வந்து சேரும். தான் கொண்டுள்ள, தான் படைத்துள்ள இந்த உயிரினங்கள் மீது அவன் கொண்ட கருணையின் காரணமாக அவர்களையெல்லாம் உய்விக்க வேண்டும் என்ற அந்த கருணையானது இறைவன் ஒருவனுக்குத்தான் இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே கம்பர் ராமனை இறைவனாகவே கருதுகின்றார். இங்கே காளமேக புலவர் ஒரு பாடல் பாடுவார். ஆனாரிலேயே அயனும் மாலும் காணார் அடிமுடி காண மேனாள் இரவு திருவாரூரில் எந்தை பிரான் சென்ற பறவை திருவாயிற்படியே என்று ஒரு பாடல் பாடுவார். அவர் என்ன சொல்றார்? நக்கலா பேசுறார். என்ன சொல்றாரு? இந்த சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் பார்க்க வேண்டும் என்பதற்காக யுக யுகமாக அன்னப்பட்சி உருவம் எடுத்து நம்முடைய பிரம்மன் மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கின்றான். அவருடைய அடியை பார்க்க வேண்டும் என்பதற்காக திருமால் வராக அவதாரம் எடுத்து யுக யுகமாக பூமியை தோண்டி சென்று கொண்டே இருக்கின்றார். ஆனால் இவங்கெல்லாம் விவரம் தெரியாதவங்கப்பா. ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்கன்னா சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் ஒரு இடத்துல வச்சு பார்த்துருக்கலாம் அப்படிங்கிறார். அது எந்த இடம் அப்படின்னு சொன்னா, திருவாரூர்ல தன்னுடைய பக்தன் சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக பரவை நாச்சியார் வீட்டுக்கு 2 முறை தூது போகிறார். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய லவ்வுக்கு இவர் தான் தூது. நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கணும் பரவை நாச்சியாருக்கு சிவபெருமானே தூது போனாராம். முதல் ஒரு வாட்டி போயிட்டார், தூது போயிட்டார், அந்த அம்மா ஏத்துக்கல. இரண்டாவது ஒரு வாட்டி மறுபடியும் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார்ட்ட சொல்றாரு, அந்த அம்மா ஏத்துக்க மாட்டாங்கப்பா, நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்னு. அப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றா, இந்த ரீசன்லாம் என்கிட்ட சொல்லாத, எனக்கு எப்படியாவது நீ பரவை நாச்சியாரை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமான்ட்ட ஆர்டர் போடுறார். சிவபெருமான் தன்னுடைய குஞ்சித பாதம் தோய அந்த இரவு பொழுதில் திருவாரூரில் 2 முறை பரவை நாச்சியார் வீட்டுக்கும் சுந்தரமூர்த்தி நாயனார் இருக்கக்கூடிய அந்த திருக்கோயிலுக்கும் 2 முறை நடந்தாராம். அப்ப இந்த நடக்கக்கூடிய தன்னுடைய பக்தனுக்காக, தன்னை பணிந்த பக்தனுக்காக இரவு சிவபெருமானே நடக்கின்றான் என்றால் இந்த எளிவந்த தன்மை யாருக்கு வந்து சேரும் என்றால் இறைவன் ஒருவனுக்குத்தான் வந்து சேரும் என்ற காரணத்தினால்தான் காளமேக புலவர் ஆனாரிலேயே அயனும் மாலும் காணார் அடிமுடி காண மேனாள் இரவு திருவாரூரில் எந்தைபிரான் சென்ற பறவை திருவாயிற்படியேன்னு சொன்னார். அப்போ இந்த 2 பேரும் என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? அந்த பறவை நாச்சியாருடைய வாசல் படியா படுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வாசல் படியா மாறி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, சிவபெருமான் தூது செல்வதற்காக உள்ளே போகும்போது சிவபெருமானுடைய அடியையும் பார்த்துக்கலாம், சிவபெருமானுடைய முடியையும் பார்த்துக்கலாம்னு நக்கலா பாடுவார் காளமேக புலவர். அந்த எளிமையான தன்மை ராமனுக்கும் இங்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் எதிர்வரும் அவர்களை எமையுடை இறைவன் முதிர்தரு கருணையின் முகமலர் ஒளிரா எது வினை இடர் இலை இனிதுனும் மனையும் மதிதரு குமரரும் வலியர்கொள் எனவே என்று பாடுகின்றார். இன்னொன்று, இந்த கடைசி வரியில மதிதரும் குமரன் கம்பர் போடுவார். அது என்ன மதிதரும் குமரன்னா, மதிப்பை தரக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் நல்லா இருக்காங்கன்னு ராமன் கேட்கலையாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவார்ந்த பிள்ளைகள். ஏன்னா ராமன் பெற்றவர்களை மதிக்கின்றான். ராமன் பெற்றவர்களை மதிக்கக்கூடிய காரணத்தினால் மதிப்பு தரக்கூடிய பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்களா என்று கேட்டானாம். இன்னொன்று, மதிதரும் குமரர் என்றால் அறிவார்ந்த பிள்ளைகள், தன்னிடத்தில் அறிவை வைத்துள்ள பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்களா என்று ராமன் கேட்கின்றானாம். தன் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்று வள்ளுவர் பந்தையை பாடுவார். இந்த பிள்ளையை பெறுவதற்கு நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று பேசக்கூடிய அளவுக்கு ராமன் இருந்திருக்கின்றான் இல்லையா? அந்த இன்சொல் தானே மிகவும் முக்கியம். நான் வெளிநாட்டிலிருந்து வர்றேன், வருஷத்துக்கு 2 வாட்டி வரேன். நானா போய் ஒரு தட்டு ஐயா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் தான் அந்த மனிதரே நம்மள்கிட்ட கேட்குறாரு.
நம்மளை பார்த்த உடனே அவர் எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், நாமளே கேட்டால் கூட அதுக்கு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நல்லா இருக்கேன்னு சொல்லலை, ஏதோ உன் புண்ணியத்தில் இருக்கேன் தம்பி. அது என்ன ஏன் புண்ணியத்தில்? ஏன் நானே புண்ணியம் கம்மியாக போனப்போ ஏன்னா அபுதாபிக்கும் தென்காசிக்கும் லோலோன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறேன், அவர் ஏன் புண்ணியத்தில் இருக்கிறாராம். ஆனால் ராமன் அப்படி இல்லை, எல்லாரையும். அதனால தான் ராமனுக்கு மதுரபாஷின்னு ஒரு பேர் உண்டு. மதுரமான சொற்களை பேசக்கூடியவன், தேனை போன்ற இனிமையான வார்த்தைகளை பேசக்கூடியவன். இது எதுக்கு கம்பர் சொல்றாருன்னா, ராமன் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார். இப்படியெல்லாம் பேச வேண்டும், மனிதர்களோடு இப்படி பழக வேண்டும் என்ற ஒரு அறத்தினை எடுத்த மாத்திரத்திலேயே ராமன் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுதே இப்படி இருந்தான் என்ற ஒரு செய்தியை நமக்கு இங்கே உணர்த்துகின்றார். பிறகு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ராமன் வளர்கிறான். தயரதனுக்கு கிட்டத்தட்ட 60,000 ஆண்டுகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய கன்ன மூலத்தில் ஒரே ஒரு நரை முடி வந்துவிட்டது. இந்த நரை முடியை பார்த்த மாத்திரத்திலேயே தசரதனுக்கு உடம்பெல்லாம் ஆடி போயிடுது. எப்படி நமக்கு நரைமுடி வந்தது? நரைமுடி வருதுன்னா என்ன பொருள்? நமக்கு வயதாகி விட்டது, நாம் செய்ய வேண்டிய அறக்காரியங்கள் இன்னும் நிறைய இருக்கின்றது, இதை உணர்த்துவதற்காக இயற்கை நமக்கு நரைமுடியை காட்டுகின்றது என்று தயரத சக்கரவர்த்தி கவலைப்படுகின்றான். காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுதுன்னு நம்முடைய பட்டுக்கோட்டையார் பாடுவார். அவன் அப்படி நினைக்கல, ஏதோ ஒரு செய்தி, ஏதோ நாம நாளைக்கு செத்து போயிடுவோம்னு அவன் நினைக்கல, ஏதோ ஒரு செய்தி நமக்கு உள்ளுணர்த்துகின்றது, ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்து அதை சொல்லும் பொழுது கம்பநாட்டாழ்வார் சொல்லுவார், தீங்கிழை ராவணன் செய்த தீமைதான் ஆங்கொரு நரையென அரும்பிற்றாமன பாங்கொடு வந்திடு படிம கண்ணடி ஆங்கதில் கண்டதன் அவனி காவலன் என்று போடுவார். அந்த நரைமுடி கூட அவனுக்கு ரொம்ப அழகாத்தான் இருக்குதான் தசரனுக்கு. அதை பார்த்த மாத்திரத்தில் என்ன பண்ணான், நாம் ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்து உடனடியாக அந்த இரவு பொழுதிலேயே அமைச்சரவையை கூட்டுறான். ஏன் கூட்டுறான், எதுக்கு கூட்டுறான்னு யாருக்குமே தெரியல. திடீர்னு கூப்பிடுறாரு, இந்த மன்னன் கூப்பிடுறாரு, எல்லாரும் செய்யறோம் போய் கூட்டத்தில் கலந்துக்குன்னு எல்லாரும் அமைச்சர் பெருமக்களும் வராங்க. யாருக்குமே தெரியல தயரம் எது கூட்டான்னு. பாருங்க, அவன் நமக்கு ஏதோ வயதாகி விட்டது, நாம் இதை செய்து முடிக்க வேண்டும் இந்த காரியத்தை என்று நினைத்த காரணத்தினால நினைச்சிருக்கலாம்ல, சாயந்தரம் ஆகி போச்சு, இல்லை நான் இரவு ஆகி போச்சு, நாளைக்கு கூட்டிருக்கலாம்னா நினைக்கலாம் இல்லையா? அவன் நினைக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? எது என்னைக்குமே ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் நன்றே செய், நன்றும் இன்றே செய், இன்றும் இப்போதே செய். செய்யணும்னு நினைச்சா அந்த நினைத்த மாத்திரத்திலே நீ செய்து முடித்து விட வேண்டும். நாளை என்பது நம்முடைய நாளோ அது நமனுடைய நாளோ யாருக்கும் தெரியாது இல்லையா? எப்படி நம்ம வந்து நாளைக்கு வரோம், நாளைக்கு பார்க்குறேன் உங்களை, நாளைக்கு நான் செஞ்சு முடிச்சிடுறேன், ஐயாவை பார்க்கும்போது பேசி முடிச்சு விடைபெற்று செல்லும்பொழுது ஐயா நாளைக்கு பார்க்கலாம்னா எப்படி நான் சொல்ல முடியும் நாளைக்குன்னு? அடுத்த வினாடியை பற்றி கூட சிந்திப்பதற்கு நமக்கு உரிமை கிடையாது இல்லையா? அப்போ உடனடியாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றான்.
திருமந்திரத்திலே ஒரு பாடல் வரும். அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்தது என்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்து ஒளிந்தாரே என்று பாடுவார். வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வர்றாரு, ரொம்ப களைப்பா இருக்கிறாரு. வீட்டம்மா நல்லா அடை அவியெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க, சாப்பிட்றாரு, நல்லா சுவையாக சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மனைவியோடு இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த அம்மா தாம்பூலம் அடிச்சு கொடுக்குறாங்க, சாப்பிட்றாரு. பேசிக்கிட்டே இருந்தவர் திடீர்னு டக்குன்னு இடப்பக்கம் கையை வச்சு நெஞ்ச பிடிக்கிறாரு, படுத்தாரு, போயிட்டார் இல்லையா? அப்ப சாவு எப்படி வருதான்? அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்தது என்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தார். எப்படி வரும் என்றே தெரியாது. நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்று வள்ளுவ பெருந்தையை பேசு. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை என்பதுதான் இந்த உலகத்தினுடைய சிறப்பு இல்லையா? புன்னினி மேல் நீர் போல் நிலையாமை என்றெண்ணி இன்னினியே செய்க நல்வினை இன்னினியே நின்றான் இருந்தான் கிடந்தான் தன் கேள் அலறச் சென்றான் எனப்படுதலால் என்று தமிழ் பேசும். இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அந்த கடையில் பார்த்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் 4 பேருக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தாரு, என் கூட இருந்தானே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு, அதுக்குள்ள அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய வாழ்க்கையாம். அப்ப அந்த வாழ்க்கையில் நாம் இருக்கும் போதே நல்லதை செய்ய நினைக்கிறார் தயரத சக்கரவர்த்தி. உடனே உடனே கூட்டு அவை அப்படின்ட்டாரு. அந்த அவையை, ஏன்னா மனிதனுடைய மனம் சாத்வீக குணம் இருக்கும்போது நல்லவற்றை செய்ய வேண்டும் என்று நினைக்கும். ராஜச குணம் தோன்றும் போது அதை செய்ய வேண்டாம், என்ன இன்னைக்கு செய்யதை நாளைக்கு செஞ்சுக்கலாமே, இல்லை நாளாக்கள் செஞ்சுக்கலாம்ங்கிற மனம் உடனே மாறுபடும். அதனால்தான் நம்முடைய தாயுமானவர் பாடுவார், கந்தக மதக்கரியை அடக்கலாம், கரடிவம் புலிவாயை கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேற்கொள்ளலாம், கட்செவி எடுத்தாட்டலாம், வேறொருவர் காணாது உலகத்து உலாவலாம், 5 உலோகத்தை வேதித்து ரசமாக்கி விற்றுணலாம், வேறொருவர் சரீரத்தில் புகலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், ஜலம் மேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தன்னிகரில்லா சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது என்று சொன்னான். நீங்க குதிரையை அடக்கி விடலாம், யானையை அடக்கி விடலாம், பாய்ந்து வரக்கூடிய அந்த வேங்கையை அடக்கி விடலாம், ஜலம் மேல் நடக்கலாம், தண்ணி மேல கூட சித்து வித்தைகள் சென்றா ஜலம் மேல் நடக்கலாம், தீயின் மேல் அமரலாம். ஆனால் மனதை அடக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்குமே கிடையாது. சிந்தனையற்று பிரியமும் தானற்று செய்கையற்று நினைந்தது மற்று நினையாதது மற்று நிற்சிந்தனையாய் தனந்தனியே ஆனந்த நித்திரை தங்குகின்ற வனந்தனில் என்றிருப்பேன் அத்தனே கைலாயத்தானே என்று பாடுவார் பட்டினத்தடிகள். எனக்கு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, சிந்தனை இல்லை என்ற சிந்தனையே இருக்கக்கூடாதான். பாருங்க, சிந்தனை இல்லாம இருக்க வேண்டும் என்று நினைப்பதே பெரிய விஷயம். இல்லை சிந்தனையே இல்லை என்ற சிந்தனையே இருக்கணுமா? நிற்சிந்தனையா, இந்த சிந்தனை எனக்கு எப்போ வரும்னு எம்பெருமான்ட்ட பாடுறாரு பட்டினத்தடிகள். உடனே இவர் நினைக்கிறார், அந்த கூட்டத்தை கூட்டுறாரு, அமைச்சர் பெருமக்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. அவர் நினைச்சாருன்னா நாளைக்கு என் பையன்ட்ட ஆட்சியை கொடுக்க போறேன் சொல்லியிருக்கலாம்ல. தயரதனை யார் கேட்க முடியும்? அவன் தான் மன்னன். மன்னவன் சொல்லுக்கு மறு சொல்லு உண்டா? யாரும் கேட்க முடியாது. ஆனால் அந்த பண்பாடு, அந்த நாகரிகம், எடுத்த உடனே நான் என்னுடைய மகனுக்கு வந்து பொறுப்பை கொடுக்க போகின்றேன் என்று சொல்லவில்லை. எல்லா அமைச்சர் பெருமக்களையும் கூப்பிட்டு ஒப்புதல் கேட்கின்றான் தயரதன். அந்த அமைச்சரவையில் இருந்தவங்களாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? சும்மா சாதாரண ஏப்ப சோப்பையான ஆளுங்க கிடையாது. எல்லாமே குலமுதல் தொன்மையும் கலையின் குப்பையும் பல முதல் கேள்வியும் பயனும் நல்குவார், நலமுதல் நலியினும் நடுவு நோக்குவார், சல முதல் அறுத்து அருந்தருமம் தாங்குவார் என்று கம்பர் போடுவார். எல்லாரும் பல கலைகளை கற்றவர்கள். ஆயக்கலை 64ஐயும் கற்று உணர்ந்து அதன்படி நடப்பவர்கள். பெரும்பாலும் கல்வியை கற்போம், நானே உபதேசம் சொல்லுவேன், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். ஆனால் நான் கடைபிடிக்கணும்ல முதல்ல. அதை அவ்வை சொல்லுவாள், எழுதரிது எழுதியதை முன்னர் பழுதர வாசிப்பதரிது, வாசித்ததை பண்பாய் நற்பலனை காண்பரிது, கண்டக்கால் நிற்பரிது தானந்த நிலை என்று பாடுவாள். படிக்கலாம், ஆனா படிச்சதை பிறருக்கு உபதேசம் செய்யலாம். உபதேசம் சென்ன மாதிரி நாம நடக்கணும்ல. அதனாலதான் கவிஞர் கண்ணதாசன் சொன்னாரு, மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சும்பர். மேடையில் இருக்கும்போது பல வார்த்தைகளை அள்ளி தெளிக்கிறது, அதை பயன்படுத்தணும் இல்லையா? அதனால இந்த அமைச்சர்கள்லாம் அப்படிப்பட்ட ஆயக்கலைகள் 64ஐயும் கற்று அதன்படி நடக்கக்கூடிய பெருமக்கள். அந்த பெருமக்களை கூட்டி வச்சு அவன் கேட்கிறான். அந்த அமைச்சர் பெருமக்களுடைய தன்மைகளை கம்பர் சொல்றாரு, தம்முயிர்க்கு இறுதி எண்ணார் தலைமகன் வெழுண்ட பொழுதும் வெம்மையை தாங்கி நீதி விடாது நின்றுரைக்கும் வீரர், செம்மையின் திறம்பல் செல்லா தேற்றத்தார் தெரியும் காலம் உம்மையும் உணரவல்லார் வாய்மையே மொழியும் நீரார் என்று போடுகின்றார். அரசன் என்ன தவறு செய்தாலும் நீ செய்யக்கூடியது தவறு, நீ இந்த பாதையில் சென்றால் உனக்கு அறம் வந்து சேராது என்று மன்னன் தவறு செய்யும் பொழுது சுட்டிக்காட்டக்கூடியவர்கள். நமக்கு பதவி வரும், பட்டம் வரும், பொருள் வரும், ஆதாயம் வரும், இதை சொன்னால் நமக்கு இது எல்லாம் போய்விடுமே என்ற கவலை இல்லை அமைச்சர் பெருமக்களுக்கு. அவன் என்ன செஞ்சாலும் பரவாயில்லடா, இன்னைக்கு அவன் செஞ்சதை தப்புன்னு சுட்டி காட்டிடணும் அப்படிங்கிற தைரியம் உள்ளவர்கள் அந்த அமைச்சர்கள். தம் உயிருக்கு இறுதி எண்ணார், என் உயிரே போனாலும் பரவாயில்ல, மன்னவன் செய்வது தவறு என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற தன்மையில் உள்ள அமைச்சர் பெருமக்கள்லாம் இருக்கிறாங்களாம். கடைசியில சொல்லார், வாய்மையே மொழியும் நீரார், எப்பவும் உண்மையே பேசக்கூடியவர்கள், உண்மையை தவிர வேறு எதுவும் பேசாதவர்கள். வள்ளுவர் பெருந்தகை சொல்லார் அல்லவா, இடிப்பார இல்லா மன்னன் இடிப்பரா இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். ஒரு அமைச்சன் தவறு செய்யும் பொழுது அந்த அமைச்சனை சுட்டிக்காட்ட, மன்னனை சுட்டிக்காட்ட வேண்டும். அமைச்சன், மன்னா நீங்கள் செய்வது தவறு, இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யலாம் என்று சுட்டிக்காட்ட வேண்டும். அப்படி சுட்டிக்காட்டவில்லை என்றால் அந்த மன்னர் அழிவதற்கு அதைவிட வேறு வழியே கிடையாது.
நீங்க ஒரு உதாரணம், பெரிய புராணத்தில் அனபாய சோழ சக்கரவர்த்தி எப்ப பார்த்தாலும் காதல் ரசம் சொட்டக்கூடிய சீவக சிந்தாமணியை படித்துக் கொண்டே இருக்கின்றான். சீவக சிந்தாமணிக்கு இன்ப நூல் என்றே பெயர். இன்ப நூலையே படித்துக்கிட்டு இருக்கிறான். மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி, கோன் நிகர் குடி என்று கம்பர் சொல்லுவார். அப்போ ஒரு தலைவன் எப்படி இருக்கிறானோ அதை பொறுத்து தான் மக்களும் இருப்பார்கள். நாட்டினுடைய மன்னன் எப்போ பார்த்தாலும் காதல் ரசம் சொட்டக்கூடிய நூலை படித்துக் கொண்டிருந்தால் நாட்டை யார் பாதுகாப்பது, நாட்டினுடைய பொறுப்புகளை கடமைகளை யார் நிறைவேற்றுவது? அப்போ அனபாய சோழ சக்கரவர்த்திக்கு அங்கே சேக்கிழார் தான் அமைச்சராக இருக்கிறார். அவர் போய் சொல்றார் அந்த அனபாய சோழ சக்கரவர்த்திட்ட, மன்னா, நாட்டை காக்க வேண்டிய ஒரு மன்னன் நீங்கள் இப்போ எப்போ பார்த்தாலும் இந்த அவகதையை படித்து கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்கின்றான். அவகதை இது என்று சொன்னால் சிவகதை என்ன என்று அனபாய சோழ சக்கரவர்த்தி கேட்கிறான். சிவகதை இது 63 நாயன்மார்கள் என்று கதையை, அந்த 63 நாயன்மார்கள் கதையை இதுதான் சிவகதை என்று அந்த அனபாய சோழ சக்கரவர்த்திக்கு சேக்கிழார் பெருமான் எடுத்து காட்டுகின்றார். அந்த எடுத்துக்காட்டின் விளைவுதான் நமக்கு திருத்தொண்டர் புராணமாக நமக்கு வந்தது என்றால், அப்ப மன்னவன் தவறு செய்யும் பொழுது அங்கே அமைச்சர் சுட்டி காட்டுகின்றார். இப்படி இருக்க வேண்டும், மன்னனும் இப்படி இருக்க வேண்டும், அமைச்சர்களும் இப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய அறத்தை நமக்கு இங்கே கம்பர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். எல்லாரையும் கூப்பிட்டு கேட்டாச்சு. கேட்கும்போது எதுக்கு நீங்கள் வந்து ராமனை வந்து ஆட்சி செய்யன்னு நினைக்கிறீங்க, ஏன் நீங்கள் அப்படி போகணும்னு நினைக்கிறீங்கன்னு அமைச்சர் பெருமக்கள்லாம் கேட்குறாங்க மன்னன்ட்ட, தயரதன்ட்ட. அதுக்கு அவன் சொல்கிறான், அதாவது இறப்பனும் மெய்மையை இம்மையாவர்க்கும் மறப்பினும் அதனினும் கேடு மற்ற உண்டோ, துறப்பனும் தெப்பமே துணை செய்யாவிடின் பிறப்பனும் பெருங்கடல் பிழைத்தலாகுமோ. எப்பா, வாழ்க்கை நிலையற்றது, என்னைக்கு போகும்னே தெரியாதுப்பா. ஆகவே இந்த இறப்பு என்பது நிச்சயமாக நமக்கு வரும். அது வரதுக்குள்ள நான் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டும் என்றால் என்னுடைய உயிருக்கு உய்வு தேடிக்கொள்ள வேண்டும். பிறப்பெனும் பிறவிக்கடல் பிழைத்தலாகுமோ. அந்த பிறவிக்கடலை நீக்க வேண்டும் என்றால் நான் துறவு பூண வேண்டும். துறவு பூணுவதற்கு நிச்சயமாக என்னுடைய பொறுப்புகளை எல்லாம் ராமனிடம் கொடுத்துவிட்டு நான் ஒதுங்க வேண்டும் என்று நினைக்கின்றான். எத்தனை பேருக்கு பெருமக்களை, பெரியவர்களை இந்த எண்ணம் வரும்? தயரத சக்கரவர்த்தி நினைக்கின்றான், அந்த பொறுப்பை மகனிடம் கொடுத்து விட்டு நான் ஒதுங்க வேண்டும், துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றான். துறவரம் என்று சொல்வது சொகுசாக வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு, ஏசியில் இருந்துக்கிட்டு, சாப்பிட்டுக்கிட்டு, அறுசுவை உணவு உண்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை. துறவி என்பதற்கு இலக்கணம் பட்டினத்தார் சொல்லுவார், பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன் மங்கையரை தாய் போல் கருதி தமறு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே என்று பாடுவார். எங்கன படுத்தாலும் தூங்கிடுவான், இந்த இடத்துல போட்டு படுத்தாலும் தூங்கிடுவான், எங்க காட்டில் படுக்க சொன்னாலும் தூங்கிடுவான், எந்த மனிதர் உணவு விட்டாலும் சாப்பிடுவார். இந்த ஜாதிக்காரர் போட்ட உணவு, இந்த மதத்துக்காரர் போட்ட உணவு என்ற எந்தவித வேறுபாடும் இல்லாமல் சாப்பிடக்கூடியவன். எல்லா பெண்களையும் தாய் போல் மதி. இங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். துறவிகளுக்கு